வணக்கம் தமிழ் உறவுகளே. ஹாலிவுட் படங்கள்லே கண்டிப்பா தவிர்க்க முடியாத மிக பிரம்மாண்டமான படைப்பா மாயனின மக்களோட உயிர் போராட்டத்தை நம்ம கண்ணு முன்னால இப்ப நடக்கிற மாதிரி காட்டி மெக்சிகோல இருக்க யுகாதான் காட்டோட மூல முடுக்கெல்லாம் கேமராவை சுழல விட்டு நமக்கு மூச்சு விட கூட நேரம் கொடுக்காம ஹீரோ கூடவே சேர்ந்து நம்மளையும் ஓட வைக்கிற சர்வைவல் படத்தோட கருப்பு வைரமா இப்ப வரைக்கும் யாருமே டாமினேட் பண்ண முடியாத இடத்துல இருக்க ரெண்டாயிரத்தி ஆறுல வெளியான apocalyptoன்ற தாறுமாறான படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, தன்னோட குடும்பத்தை காப்பாத்த தனி ஒரு மனுஷன் மரணத்தை எதிர்த்து ஓடுற கதை தான் இது. காட்டுவாசியா மனுஷன் வாழ்ந்த காலத்துல உயிர் பிழைக்க எவ்வளவு போராட்டங்களை சந்திச்சான்னு டைரக்டர் மெல் கிப்சன் தத்ரூபமா படம் முடிச்சு காட்டியிருக்காரு. வாங்க படத்துக்குள்ள போய் முழு கதையும் தெரிஞ்சுக்கலாம். எங்களோட கோரிக்கை மனுவை பரிசீலனை பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் இதயம் கனிந்த நன்றியுடன் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உறவுகளே. அப்புறம் எங்களை யாரும் நினைக்காம உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு அமுக்கு அமுக்குமாறு படத்தை மட்டும் பார்த்து ஓட்டம் பிடிக்கும் உறவுகளை குறுக்க மறித்து கும்பிடு போட்டு கேட்டுக்கொள்கிறோம். இப்ப வாங்க யுகாதான் காட்டுக்குள்ள போகலாம். Welcome to D D Koothu kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே மத்திய அமெரிக்கால இருக்க யுகாதான் காட்டை தான் காட்டுறாங்க. அந்த காட்டுக்குள்ள இருந்து காட்டு பன்னியோட ஒண்ணு வீட்டு பங்காளியான பெருநாப்பு தலை தெறிக்க ஓடி வருது. அதை வேட்டையாட யார்னா இனக்குழுவை சேர்ந்த ஒரு டீம் துரத்திட்டு வராங்க. குறுக்க வர ஆளை எல்லாம் முட்டி தூக்கி எறிஞ்சிட்டு உங்ககிட்ட சிக்க மாட்டேன்டா பேட் பாய்ஸ்களான்னு ஓடுது பெருநாப்பு. அது போற பாதைய டைவர்ட் பண்ணி இவங்க டிராப் வச்சிருக்க இடத்த நோக்கி ஓட வைக்கிறாங்க. அது கரெக்டா டிராப்ல இருக்க எலும்பை தட்டி விடவும் மரக்குச்சியில கூர்மையா செஞ்சு வச்சிருந்த ஈட்டி பெருநாப்பு வயிற்றுலயே சொர்வலை போட்டுருது. அப்ப அங்க மொத ஆளா வர நம்ம படத்தோட ஹீரோ ஜெரிக் கூர்மையான கல்லு கத்திய வச்சு ஒரு குத்த போட்டு பெருநாப்போட சத்தத்தை நிறுத்திடுறாரு. பெருநாப்பை விரட்டிட்டு வந்த ஆறு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு மர ஈட்டியிலிருந்து அதை உருவி எடுக்கிறாங்க. அப்படியே கத்திய வச்சு பெருநாப்போட வயிற்று கிழிச்சு உள்ள இருந்து இதயத்தை வெளியே எடுக்கிறான் ஜெரிக்கு. அதை அவன் பக்கத்துல இருந்த அவன் ஃப்ரெண்டு குல்கனுக்கு கொடுக்குற மாதிரி காட்டிட்டு வேட்டையில சிறப்பா செயல்பட்டு இன்னொருத்தனுக்கு அதை பரிசா கொடுத்துடுறான். அடுத்ததா ஈரலை எடுத்து இன்னொருத்தன் கொடுக்குறான் ஜெரிக்கு. குல்கன் வெறுத்து போய் பார்த்துட்டு இருக்கான் எனக்கு எங்கடான்னு. அடுத்ததா பெருநாப்போட காதை அறுத்து இன்னொருத்தன்ட்ட கொடுக்கறதையும் சோகமா பார்த்துட்டு இருக்கான் குல்கன். அவனோட சோகத்தை கவனிச்சு ஜெரிக்கு கிடைக்கிறவனுக்கு தான் கிடைக்குமான்னு ஒரு பழமொழியை சொல்லிட்டு பெருநாப்போட கிரிக்கெட் பால் அறுத்து குல்கன்ட்ட கொடுக்குறான். இருக்கிறதுலே ரொம்ப சத்தான கறி இதுதான் சொல்லுவேன். சரின்னு குல்கன் அதை வாங்கி அப்படியே சாப்பிட ட்ரை பண்றான். அப்படியே ஒமட்டிட்டு வரவும் வாந்திய போட்டுறான். அதை பார்த்து மொத்த டீமும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால கடுப்பான குல்கன் பாலை தூக்கி ஜெரிக் மேலே எரிஞ்சிட்டு அவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அதை பார்த்த ஜெரிக்கோட அப்பாவும் யாருன்னா இனக்குழுவோட தலைவருமான ஜூரி சண்டையை பிரிச்சு விட்டுட்டு குல்கனை தனியா கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்திட்டு, அடே கூறுகட்ட குப்பை, உடம்புக்கு சத்து வேணும்னா ஓரிதழ் தாமரை பூவோட இதெல்லாம் சாப்பிடணும்டான்னு சுருக்கு பையில முடிஞ்சு வச்சிருக்க ஒரு கையை அள்ளி கொடுத்து குல்கனை குசிப்படுத்தி விட்டுறாப்புல. ஜெரியும் பெரிய கறி துண்டை குல்கனுக்கு கொடுத்து சமாதானப்படுத்தி விட்டுறான். அப்படியே பேசி எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு காட்டுக்குள்ள செடியோட இலையினா அசைகிற சத்தம் கேக்குது. உடனே ஜெரி கலாட்டாகி சத்தம் வர திசையை நோக்கி எந்திரிச்சு பாக்குறான். மத்தவங்களும் அந்த திசையை நோக்கி கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாராவே அங்க ஒளிஞ்சிருக்குது, ஒழுங்கா வெளியே வாங்கடான்னு ஜெரிக்கு சொல்லவும் அந்த பக்கம் இருந்து நாலஞ்சு பேர் வெளியே வராங்க. உடனே ஹீரோ டீம் எல்லாரும் எடுங்கடா வெப்பனேன்னு சண்டைக்கு தயாராக ஆரம்பிக்கவன் கொஞ்சம் பொறுங்கடான்னு அவங்கள தடுத்த தலைவர் ஜூரி புதுசா வந்தவங்ககிட்ட நீங்க யாரு, இது எங்களோட எல்லை, நீங்க ஏன் வந்தீங்கன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு புதுசா வந்த குழுவோட தலைவன் காட்டோ மூணு பெரிய மீனை பரிசா கொடுத்து சமாதானம் பேசுறான். பதிலுக்கு நம்ம டீமும் ஒரு பெரிய கறி துண்டை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த காட்டை தாண்டி போக எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு காட்டோ கேட்கவும் ஜூரி அவங்கள போக அனுமதிக்கிறாரு. பார்த்தா வயசானவங்க, குழந்தைங்க, பெண்கள்னு ஒரு கிராமமே அந்த காட்டை கடந்து போறாங்க. அதை பார்த்த தலைவர் ஜூரி, யோ காட்டோ என்னையா மொத்த கிராமமே போறிய, என்னாச்சியான்னு கேட்கவும் எங்க கிராமத்தை பறிச்சுட்டாங்க, அதான் வாழ இடம் தேடி போறோம், நீங்களும் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்லிட்டு காட்டோ காட்டுக்குள்ள போக ஆரம்பிக்கிறான். காட்டோ வான் பண்ணதை இவங்க பெருசா எடுத்துக்காம கறியை எடுத்துட்டு அவங்க கிராமத்தை நோக்கி போறாங்க. ஆனா ஜெரிக் மட்டும் கொஞ்சம் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறான். பெர்னாப்போட கறிய எல்லாம் சமமா பிரிச்சுக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. நம்ம ஹீரோ ஜெரிக்கு மூணு வயசுல ஜோகன்னு ஒரு பையன் இருக்கான். அவனை தூக்கி கொஞ்சிட்டு நிறைமாத கர்ப்பிணியா இருக்க அவரோட மனைவி நைலிட்ட இன்னைக்கு நடந்த வேட்டையை பத்தின கதைய பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படியே பொழுது சாயவும் ஒத்தகை தாத்தா கதை சொல்ல போறாரு, எல்லாரும் வாங்கன்னு சொல்லவும் மொத்த கூட்டமும் தாத்தா இருக்க இடத்துல கூடுறாங்க. அப்படியே ஒரு கேம்ப் ஃபயரை போட்டு தாத்தா கதையை கேட்க உட்காந்தா அவரு இலவு காத்த கிளி கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. புதுசா கேட்கிற மாதிரியே எல்லாரும் வேற வழியே இல்லாம கேக்குறாங்க. அப்படியே கதை முடிஞ்சதும் ஆட்டம் பாட்டம்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது ஹீரோக்கு மட்டும் ஏதோ ஒரு யோசனையாவே இருக்கு. அப்படியே எல்லாரும் வீட்டுக்கு தூங்க போயிடுறாங்க. அப்ப ஹீரோ தூங்கிட்டு இருக்கும்போது கிராமத்தை காலி பண்ணிட்டு போன காட்டோ எல்லாரும் ஓடிருங்கன்னு கத்திட்டு இருக்கான். அதை பார்த்த ஹீரோ உனக்கு என்னாச்சுன்னு கேட்க அவன் கையில ஒரு இதயத்தை வச்சுட்டு வெட்டுப்பட்ட வயிறோட இங்கிருந்து ஓடிருங்கன்னு சொல்றத பார்த்த கனவுல இருந்து முழிச்சு எந்திரிக்கிறாரு ஹீரோ. அப்போ ஒரு நாய் குலைச்சிட்டே இருக்கவும் அந்த நாயை போய் விரட்டி விடுங்க, தூங்கவே முடியலன்னு நைலி சொல்றா. சரி போய் நாயை போய் சூன்னு சொல்லுவோம்னு ஹீரோ கிளம்ப தயாராகிறான். அந்த நேரம் பார்த்து மாயா இனக்குழு வச்சிருந்த தலைவன் குரோக்ஸா அவனோட முரட்டு படையை கூட்டிட்டு யார்னா கிராமத்தை சுத்தி வளைக்க ஆரம்பிக்கிறான். ஃபர்ஸ்ட் அந்த நாய்களை கொல்லுங்கடான்னு சிக்னலை கொடுக்குறான் குரோக்ஸா. திடீர்னு நாய் கத்துற சத்தம் நிக்கவும் ஹீரோ என்னமோ தப்பா தெரியுதேன்னு வெளியே வந்து பார்த்தா அங்க தீப்பந்தத்தோட யாரோ வர்றதை கவனிச்சுட்டு உடனே வேகமா வீட்டை நோக்கி ஓடுறாரு. நைலியையும் ஜோகனையும் கூட்டிட்டு வெளியே வர ட்ரை பண்ணும்போது மாயங்கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தன் ஈட்டி எடுத்துட்டு ஹீரோவை குத்த வரான். அவனை அடிச்சு அப்படியே தூக்கி போட்டுட்டு ரெண்டு பேரையும் பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு ஓட ஆரம்பிக்கிறாரு. யாருன்னா மக்கள் அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம அசந்து தூங்கிட்டு இருக்காங்க.
அப்ப திடீர்னு அவங்க கழுத்துல சுருக்கு கயிறை மாட்டி வெளியே இழுத்து போட்டு கை கால்கள் எல்லாம் கட்டி போட ஆரம்பிக்கிறானுங்க. அப்படியே அங்க இருக்க குடிசைக்கெல்லாம் தீய வச்சு விட்டுறானுங்க. அந்த கிராமத்து பக்கத்திலே இருந்த ஒரு பெரிய குழிக்குள்ள நைலியையும் ஜோகனையும் ஒரு மரவேற பயன்படுத்தி கட்டி உள்ள இறக்க ட்ரை பண்றாரு ஹீரோ. இந்த பக்கம் கண்ணில் பாக்குற எல்லாத்தையும் அடிச்சு தும்சம் பண்றானுங்க இந்த இறக்கமில்லாத மாயன் டீமு. நைலி ஜோகனை முதுகுல தூக்கிட்டு கயிறை பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமா குழிக்குள்ள இறங்க ஆரம்பிக்கிறா. அந்த மரம் வேற மெது மெதுவா உள்ள இறக்குறாரு ஹீரோ. இங்க எல்லாத்தையும் உயிரோட பிடிக்கிறதுலயே குறியா இருக்கானுங்க இந்த கிராக்ஸோட டீமு. ஹீரோ நைலிய குழிக்குள்ள இறக்குறத பார்த்துட்டு கண்ணுமை கருங்காலி ஒருத்தன் ஹீரோவை அடிக்க கட்டையை தூக்கிட்டு ஓடி வரான். உடனே ஹீரோ வேகமா நைலிய குழிக்குள்ள இறக்க ஆரம்பிக்கிறாரு. கருங்காலி கிட்ட வந்ததும் வேற வழி இல்லாம கயிறை விட்டுட்டு அவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. கருங்காலியோட காலை வாரி விடவும் அவன் குழிக்குள்ள விழ பாக்குறான். உடனே அவன் காலை பிடிச்சு உள்ள விழ விடாம பண்ணிடுறாரு. குழிக்குள்ள நைலி இருக்கதை பார்த்துட்டு நக்கலா சிரிப்பு போடுறான் கருங்காலி. அவன் வச்சிருந்த கம்பை புடுங்கி மூஞ்சிலேயே நாலு சாத்த போட்டு அவன் கதையை முடிச்சு விட்டுறாப்புல ஹீரோ. அப்படியே கருங்காலிய மேல தூக்கி போட்டுட்டு சத்தம் போடாம இங்கே இருங்க, நான் உங்களை காப்பாத்த கண்டிப்பா வருவேன்னு சொல்லிட்டு அந்த கயிறை ஒரு மரக்கட்டையில கட்டிட்டு மத்தவங்களை காப்பாத்த போறாரு ஹீரோ ஜெரிக்கு. இங்க ஹீரோவோட ஃப்ரெண்டு குல்கன் ஒரு பக்கம் மாயன் டீம் அடிச்சு சமாளிச்சுட்டு இருக்கும்போது வலையை வீசி அவனையும் பிடிச்சுறானுங்க. மாயன் டீம்ல இருக்க அரமண்டல் டூபக்கு ஹீரோவோட அப்பா ஜூரியை அடிக்கிறத பார்த்துட்டு பைசன் கால மாதிரியே பாஞ்சு வந்து டூபக்கு ஒரு முட்டை போட்டு பறக்க விட்டுறாப்புல ஜெரிக்கு. அப்படியே அவனை அடிச்சு அவனோட கத்தியவே மடக்கி பிடிச்சு கழுத்துல சொருவலை போட ட்ரை பண்ணும்போது குரோக்ஸா வந்து ஹீரோ கழுத்துல ஒரு லாக்க போட்டு டூபக்கை காப்பாத்திடுறான். ஹீரோவை கட்டி போடவும் டூபக்கு கத்தி எடுத்துட்டு அவரை கொல்ல போக உடனே குரோக்ஸா இவன் எனக்கு உயிரோட வேணும்னு தடுத்துடுறாரு. அதனால கடுப்பான டூபக்கு கத்த ஆரம்பிக்கிறான். அந்த நேரம் பார்த்து ஹீரோ அவங்க அப்பாட்ட என்னை மன்னிச்சிடுங்கப்பான்னு சொல்ல அதை கவனிச்ச டூபக்கு என்னது இவன் வா அப்பா நானு சூப்பரு, உன்னைத்தானே கொல்லக்கூடாது இவனை கொல்லலாமேன்னு ஜூரிய தூக்கி நிப்பாட்ட சொல்றான். அவரோட கழுத்துல கடந்த பாசியை எடுத்து ஹீரோட்ட தூக்கி போட்டுறான் டூபுக்கு. நம்ம இனத்தை நீதான்ப்பா காப்பாத்தணும்னு ஹீரோட்ட ஜூரி சொல்லிட்டு இருக்கும் போதே கத்தியை வச்சு கழுத்துல ஒரு அறுப்பு போட்டு விட்டுறான் டூபுக்கு. அப்பாவை காப்பாத்த முடியாம கதறி அழுகுறாரு ஹீரோ. அவர் பக்கத்துல வந்த டூபுக்கு கம்ப வச்சு முகத்திலேயே ஒரு அடியை போட்டு மயக்கம் போட வச்சிடுறான். மயக்கம் தெளிஞ்சு ஹீரோ முழிச்சு பார்த்தா ஆம்பளை எல்லாம் ஒரு மூங்கில் கம்பள ஒன்னா சேர்த்து கட்டி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பெண்களையும் ஒரு மூங்கில் கம்பள கட்டி வச்சிருக்கானுங்க. அந்த நேரம் பார்த்து ஹீரோ நைலி இருக்க குழி பக்கம் பார்க்க அதை கவனிச்ச மூக்குனாங்கயிறு முர்ரே குழிக்குள்ள போய் எட்டி பாக்குறான். நைலி குழிக்குள்ள இருந்த மறைவான இடத்துல ஜோகனோட ஒளிஞ்சுக்கிறான். சரி வந்ததுக்கு சும்மா போக கூடாதுன்னு அங்க பக்கத்துல கிடந்த ஒரு முண்டுக்கல்ல தூக்கி குழிக்குள்ள போடுறான். கல்லு விழுந்த அதிர்வுல ஒரு பாறை உடைஞ்சு ஜோகன் காலிலேயே குத்திருது. அவனை கத்த விடாம நைலி வாயை மூடிடுறா.
அதோட போகாம கட்டையில கட்டி இருந்த கயிறையும் கட் பண்ணி விட்டுறான் இந்த மூக்கணாங்கயிறு மண்டையன். அந்த கிராமத்துல இருந்த குழந்தைகள் எல்லாம் அங்கேயே விட்டுட்டு கம்புல கட்டி வச்சிருந்த இருபது பேரை மட்டும் கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறானுங்க இந்த மாயன் காட்டுவாசி டீமு. அப்படி கிளம்பும் போது குழிய பாக்குறாரு ஜெரிக்கு. அப்ப உள்ள இருந்து அந்த கயிறை நைலி இழுத்து உயிரோட இருக்கத சிக்னலா ஹீரோக்கு சொல்றான். சந்தோஷமா வாழ்ந்து வந்த அந்த கிராமத்தை கொஞ்ச நேரத்துல சுடுகாடு ஆக்கிட்டு இருபது பேரை கைதியா இழுத்துட்டு போறானுங்க. பின்னாடியே குழந்தைகள் எல்லாம் அழுதுகிட்டே போகுதுங்க. அப்படியே காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது குரோக்ஸோவோட மகன் மோரோக்கு கண்ணு பக்கத்துல ரத்தம் கட்டி இருக்கிறத பார்த்துட்டு கத்தி எடுத்து ரெண்டு அறுப்பு போட்டு கெட்ட ரத்தத்தை வெளியே வர வைக்கிறான் டாக்டர் குரோக்ஸோ. இந்த மாயன் டீமு காட்டை விட்டு வாழ இடம் தேடி போன காட்டாவோட மக்களையும் பிடிச்சு வச்சிருக்கத ஜெரிக் பாக்குறாப்ல. புடிச்சு வச்ச எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு அந்த அடர்ந்த காட்டை விட்டு போக ஆரம்பிக்கிறானுங்க. அப்போ காட்டோ இன மக்களோட குழந்தைங்க தனியா இருக்கிறத பார்த்துட்டு ஹீரோ கிராமத்தை சேர்ந்த ஒரு பெரிய பாப்பா அவங்களையும் தங்க கூட்டத்தோட சேர்த்துக்குது. ஹீரோ கூட சேர்த்து கட்டி வச்சிருந்த அவரோட ஃப்ரெண்டு மிசிக்கு வயிற்றுல கத்தி குத்து காயம் இருக்கவும் நடக்க முடியாம தாகத்துல தண்ணி கேட்கிறாரு. அதை பார்த்த டூபக்கு தண்ணிய அவன் குடிச்சிட்டு ஒழுங்கா எந்திரிச்சு நட, இல்லைன்னா உன் ஃப்ரெண்டு அடிப்பேன்னு ஹீரோவை அடிக்க ஆரம்பிக்கிறான். அதனால மிசி வலியை தாங்கிட்டு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறான். காட்டை தாண்டதுமே ஒரு பெரிய ஆறு ஒண்ணு இடையில ஓடுது. அந்த ஆத்து வெள்ளத்துல எல்லாத்தையும் இழுத்துட்டு மறுகரைக்கு போறாங்க. குழந்தைகள் எல்லாம் காட்டு பக்கமே நின்னுறாங்க. இங்க குழிக்குள்ள காயம்பட்ட ஜோகனுக்கு கட்டரும்பு மண்டையை வச்சு தையலை போட்டு விடுறா நைலி. இந்த பக்கம் மலை உச்சியில நடந்து போன ஹீரோ டீம்ல இருந்த மிசி நடக்க முடியாம பள்ளத்தாக்குல தொங்க ஆரம்பிக்கிறான். அதனால அந்த மூங்கில் கம்போட கட்டி இருந்த எல்லாருமே கீழே விழ பாக்குறாங்க. அப்ப முன்னாடி இருந்த குல்கன் ஒரு மரவேர்ல காலை கொடுத்து சப்போர்ட் பண்ணி கஷ்டப்பட்டு தொங்கிட்டு இருந்த எல்லாத்தையும் மேல கொண்டு வந்துடுறான். இனி நீ எங்களுக்கு தேவைப்பட மாட்டேன்னு மிசியை கட்டி இருந்த கயிறை கட் பண்ணி பள்ளத்தாக்குல தள்ளி விட்டு கொன்னுடுறான் டூபக்கு. கம்புல கட்டியிருந்ததுல ஒரு ஆள் குறையிறத பார்த்த குரோக்ஸா இங்க இருந்தவன் எங்கடான்னு டூபக் கிட்ட கேட்க அவன் இவங்க எல்லாத்தையும் உள்ள இழுத்துட்டு போயிருப்பான், அதான் அவனை கீழே தள்ளி விட்டுட்டேன்னு டூபக் சொல்லவும் கடுப்பான குரோக்ஸோ நீ எப்படி அந்த முடிவு எடுப்ப, நான் தான்றா அந்த கூட்டத்தோட தலைவன், இன்னைக்கு ஒரு முடிவு தெரியணும்னு வாடா சண்டைக்குன்னு கத்தி எடுத்துட்டு நிக்க டூபக்கு பயந்து அமைதியாயிடுறான். அப்படியே கொஞ்ச நேரத்துல இருட்ட ஆரம்பிச்சிருது. அந்த காட்டுலயே ஒரு இடத்துல எல்லாரும் தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ குரோக்ஸோ அவனோட மகன் மோரோட்ட நீ சூப்பரா சண்டை போட்ட அப்படின்னு அவனோட பரம்பரை கத்திய மகனுக்கு பரிசா கொடுக்குறான். அடுத்த நாள் காலையில மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு பெரிய மரத்தை குரோக்ஸோட டீமை சேர்ந்தவங்க வெட்டி சாட்சி விட ஜஸ்ட் மிஸ்ல ஹீரோ டீம் அந்த மரத்துல இருந்து தப்பிச்சிடுறாங்க. ஏற்கனவே இந்த குரோக்ஸோ டீம் அழிச்ச கிராமத்தை தாண்டி போறாங்க. அங்க ஒரு சின்ன பாப்பா செத்து போன அவங்க அம்மா பக்கத்துல உட்காந்து அழுதுட்டு இருக்கு. அந்த பாப்பாக்கு அம்மை நோய் போட்டிருக்கவும் நோய் பரவக்கூடாதுன்னு கொஞ்சம் தள்ளியே நடக்கிறாங்க.
அப்ப அந்த பாப்பா அவங்க கிட்ட வரவும் குச்சியை வச்சு கிட்ட வராதுன்னு தள்ளி விடுறானுங்க. திடீர்னு அந்த பாப்பாக்கு சாமியோட அருள் வந்துருது. அந்த கூட்டத்துல போயிட்டு இருக்க ஹீரோவை உத்து பார்த்துட்டு குச்சியை வச்சு தள்ளி விட்டவனை பார்த்து, நீங்க எல்லாம் சீக்கிரமா சாக போறீங்க, உங்க சாவு யாரு கையில நடக்கும்னா கருப்பு சிறுத்தையோட ஒருத்தன் ஓடி வருவேன், அவனாலதான் உங்க சந்ததியே மொத்தமா அழிய போகுதுன்னு சொல்லவும் அவனுங்க மிரண்டு போய் அங்கிருந்து கிளம்பிடுறானுங்க. ஒரு வழியா மாயனின மக்கள் வாழ்ற இடத்த வந்து சேர்றாங்க எல்லாரும். அங்க நிறைய மக்கள் அடிமையா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மலையில இருந்து சுண்ணாம்பு கல் எடுத்து பெரிய கட்டடம் கட்ட சிமெண்ட் தயாரிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க ஒரு பெரிய கிராமமே இருக்கு. புதுசா வந்தவங்களை எல்லாரும் வித்தியாசமா பாக்குறாங்க. இது என்ன இடம்டான்னு பயத்தோடைய ஹீரோ டீம் அந்த கிராமத்துக்குள்ள போறாங்க. அந்த ஊர்க்காரவங்க ஹீரோ டீம் மேல ஊதா கலர் பெயிண்ட பூசி விடுறாங்க. அடிமையா கூட்டி வந்த பெண்கள் எல்லாம் ஏலத்துல விடவும் போட்டி போட்டுட்டு எல்லாரும் ஏலம் எடுக்கிறாங்க. ஹீரோக்கும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் பெயிண்ட பூசி கழுத்துல கயிறை மாட்டி ஒரு குகைக்குள்ள இழுத்துட்டு போறேன் குரோக்ஸா. அங்க சுவர் ஓவியத்துல இவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு வரைஞ்சு வச்சிருக்கானுங்க. குகையை விட்டு வெளியே வந்தா பெரிய பெரிய கோபுரமா கட்டி வச்சிருக்கானுங்க. கீழே நிறைய மக்கள் ஆடி பாடி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கோபுரத்துக்கு கீழே ஈட்டியில மனுஷனோட மண்டையா சொருவி இருக்கு. அந்த சாமிக்கு நரபலி கொடுக்கத்தான் ஹீரோ டீமை புடிச்சிட்டு வந்திருக்கானுங்க. எல்லாரையும் நரபலி கொடுக்க அந்த கோபுரத்து மேல இழுத்துட்டு போறாங்க. அந்த கோபுரத்தோட உச்சியில மனுஷனை வெட்டி தலையை மட்டும் படிக்கட்டுல உருட்டி விட்டு சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க இந்த மாயன் டீமு. மேல அந்த ஊரோட தலைவன் உட்கார்ந்துருக்க ரெண்டு முகமுடி போட்ட பூசாரிக புதுசா வந்தவங்கள சாமிக்கு பலி கொடுக்க தயாராகிறாங்க. அதை பார்த்து எல்லாரும் மிரண்டு போய் நிக்கிறாங்க. குரோக்ஸா கத்திய வச்சு கையில ஒரு அறுப்பு போட்டு முழு மனசோட சாமிக்கு இந்த அடிமைகளை காணிக்கையா தரேன்னு ரத்தத்தை தரையில வடிக்கிறான். மூக்குக்கு ஹெல்மெட் போட்ட கோழி மண்டையன் அடிமையில ஒருத்தனை பலிபீடத்துல படுக்க வச்சு கத்திய வச்சு நெஞ்சிலே குத்தி இதயத்தை வெளியே எடுத்து நெருப்புல வாட்டி சாமிக்கு படைக்கிறான். அப்புறம் அவனோட தலையை வெட்டி படிக்கட்டுல உருட்டி விடவும் கீழே இருக்க ஒரு டீமு வலைய போட்டு தலையை கேட்ச் பிடிச்சு விளையாடுறானுங்க. அடுத்ததா ஹீரோவோட கிராமத்தை சேர்ந்த உச்சி மண்டையனையும் அதே மாதிரி பலி கொடுத்து இதயத்தை வெளியே எடுக்கிறாங்க. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு ஹீரோ மனைவி நைலிய நினைச்சு பாக்குறாரு. அடுத்ததா ஹீரோவை பலி கொடுக்க கூட்டிட்டு போய் படுக்க வைக்கிறானுங்க. ஹெல்மெட் முக்கியம் கத்திய தூக்கி குத்த போகும்போது திடீர்னு சூரியகிரகணம் ஏற்படுது. உடனே அந்த இடமே முழுசா இருட்டாயிருது. பலி போதும்னா எங்களுக்கு ஒளியை காட்டு கடவுளேன்னு பூசாரி சொல்லவும் சூரியகிரகணம் முடிஞ்சு சூரிய ஒளி தெரியவும் பலியை நிறுத்திடுறாங்க. மீதி இருந்த எல்லாத்தையும் குரோக்ஸோ சோளக்காட்டு மைதானத்துக்கு இழுத்துட்டு போக சொல்றான். ஹீரோ டீமை அந்த மைதானத்துக்கு கூட்டி வந்து வரிசையா நிப்பாட்டிட்டு இருக்க மொத்த வெப்பனையும் விரிச்சு வைக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு வெப்பனை எடுத்து குரோக்ஸோ அவனோட மகைய மோரோட்டை கொடுத்து மைதானத்தோட அந்த பக்கம் சோளக்காட்டுக்கு முன்னால போய் நிக்க சொல்றான். அவனும் சந்தோஷமா வாங்கிட்டு அந்த பக்கத்தை நோக்கி ஓடி போறான். குல்கனுக்கும் இன்னொருத்தனுக்கும் கை கிட்ட அவுத்து விட்டு அந்த சோளக்காட்டை தாண்டி போயிட்டா உங்களுக்கு விடுதலைன்னு டூபக் சொல்றான். ஓடுங்கடான்னு ரெண்டு பேரையும் போக சொல்லவும் ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அம்பு ஈட்டின்னு அவங்கள நோக்கி எரிய ஆரம்பிக்கிறாங்க. அதுல இருந்து தப்பிச்சு ரெண்டு பேரும் ஓட ரெட்டை குடுமி ஒருத்தன் பெரிய கவட்டா புள்ள சொல்லட்டி ஒரு கல்லை அவங்கள நோக்கி எறிகிறான். அந்த கல்லு பறந்து வந்து குல்கனுக்கு பக்கத்துல ஓடினவன் மண்டையிலே அடிச்சு சதற விடுது. இப்ப குல்கன் மட்டும் ஓடிட்டு இருக்க ஒத்த குடுமி ஒருத்தன் அம்ப விட்டு குல்கன் முதுகுலயே சொருக வச்சிடுறான். சோளக்காட்டு பக்கம் நின்ற குரோக்சாவோட மகன் ஓடி வந்து மண்டையிலேயே அடி வாங்கணும் அடிச்சு மொத்தமா முடிச்சு விட்டுறான். அடுத்ததா ஹீரோ ஜெரிக்கும் காட்டோவையும் கையை கட்ட அவுத்து விட்டு ரெண்டு பேரையும் ஓட விடுறாங்க. இப்ப ரெண்டு பேரும் புத்திசாலித்தனமா வளைஞ்சு வளைஞ்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள நோக்கி அம்பு ஈட்டியும் மறுபடியும் எரிய ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்துல இருந்தும் தப்பிச்சு ஓடிட்டே இருக்காங்க. அப்ப மூக்கணாங்கயிறு மண்டையன் அம்பு எடுத்து கரெக்டா கணக்கு பண்ணி காட்டோவை நோக்கி விட அம்பு தலையில சுருகி வாய் வழியே வெளியே வந்துருது. இப்ப ஹீரோ மட்டும் தனியா ஓடிட்டு இருக்க குரோக்ஸோ அம்பை விட்டு ஹீரோவை கீழே விழ வச்சிடுறான். ஹீரோ காயத்தோட குல்கன் பக்கத்துல கிடக்க அவரை கொல்ல மோரோ கட்டையை எடுத்துட்டு வந்து அடிக்க ஓங்கும் போது குல்கன் மோரோவோட காலை வாரி விட்டு புடிச்சிட்டு ஹீரோவை தப்பிச்சு போக சொல்றான். உடனே மோரோ குல்கனை அடிச்சு சாகடிச்சிடுறான். அப்ப ஹீரோ அவர் வயிற்றுல குத்தி இருந்த அம்பு முனைய உடைச்சு எடுத்துடுறாரு. அங்க நடக்கிறத குரோக்ஸோவும் அவனோட ஆள்களும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததா மோரோ குரோக்ஸோ கொடுத்த பரம்பரை கத்தியை வச்சு ஹீரோவை கொல்ல போக அந்த கத்தியை புடிச்சிட்டு ஹீரோ கையில வச்சிருந்த அம்பு முனைய வச்சு மோரோ கழுத்துலயே ஒரு ஆக்கரை போட்டு விட்டுறாப்புல. மோரோ அப்படியே தட்டு தடுமாறி போய் கீழே விழுகிறத குரோக்ஸோ பாக்குறான். அப்போ ஹீரோ எந்திரிச்சு முதுகுல குத்தி இருக்க அம்ப உருவி போறத பார்த்துட்டு மோரோக்கு என்னமோ ஆச்சுன்னு குரோக்ஸோ அந்த இடத்த நோக்கி வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். மத்தவங்களெல்லாம் ஹீரோவை நோக்கி அம்பையும் ஈட்டியும் விடுறானுங்க. அதுல இருந்து தப்பிச்சு ஹீரோ சோளக்காட்டுக்குள்ள ஓடிடுறாரு. குரோக்ஸோ ஓடி வந்து அவன் மகனை பார்க்க அவன் குரோக்ஸோ மடியிலேயே உயிரை விட்டுறான். மோரோ கையில இருந்த பரம்பரை கத்தியை எடுத்து வச்சுட்டு ஹீரோவை கொண்டே தீருவேன்னு வெறி கொண்டு கிளம்புறான் குரோக்ஸோ. குரோக்ஸோ கூடவே சேர்ந்து அவனோட ஆள்களும் ஹீரோவை விரட்டிட்டு சோளக்காட்டுக்குள்ள ஓடுறாங்க. முன்னால ஓடுன ஹீரோ இவங்க இதுக்கு முன்னாடி கொன்னு போட்ட பொண குவியலுக்குள்ள போய் விழுகிறாரு. நூத்து கணக்கான பொணமா கிடக்கு இங்க. அப்படியே கஷ்டப்பட்டு காயத்தோட அந்த பொண குவியலை தாண்டி காட்டு பக்கம் வந்துடுறாரு. குரோக்ஸோ டீமும் விரட்டிட்டு காட்டுக்குள்ள நுழைஞ்சிடறாங்க. ஓடுனாதான் உயிர் பிழைக்க முடியும்னு வெறி கொண்டு ஹீரோவோட பின்னாடியே அவங்களும் அதே வெறியோட வர்றானுங்க. ஹீரோ அங்கிருந்த ஒரு மரத்து மேல ஏறி ஒளிஞ்சுக்கிறாரு. அவரோட காயத்துல இருந்து அதிகமான ரத்தம் வேற போக ஆரம்பிக்குது. குரோக்ஸோவோட டீமு அந்த மரத்தை தாண்டி ஓடுறாங்க. அப்ப ஹீரோவோட ரத்தம் வடிஞ்சு கீழே ஓடிட்டு இருந்த டூபக் முதுகுலயே பட்டுருது. அவங்க போனதும் மெதுவா அந்த மரத்துல இருந்து எந்திரிக்க பார்த்தா பக்கத்துல ஜாக்குவார் குட்டி ஒண்ணு ஹீரோவை பார்த்து உரும ஆரம்பிக்குது. பின்னாடி என்னடா சத்தம்னு பார்த்தா உருமலை போட்டுட்டு தாய் ஜாக்குவாரு ஹீரோக்கு பின்னாடி நிக்குது. இப்ப என்ன பண்றதுன்னு முழிச்சிட்டு இருக்காரு ஜெரிக்கு. முன்னாடி ஓடிட்டு இருந்த குரோக்ஸோ டீம் நின்னுறாங்க. அவன் இவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்க முடியாதுன்னு மூக்குநாங்கயிற சொல்லிட்டு டூபக் முதுகுல இருக்க ரத்த கரையை பாத்துறான். ஹீரோ மரத்து மேலதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் தேடி பின்னாடி போறானுங்க. பார்த்தா ஹீரோ வெறி கொண்டு இவங்களை நோக்கி ஓடி வர பின்னாடியே ஜாக்குவார் விரட்டிட்டு வருது. ஹீரோ ஓடுறத பார்த்துட்டு விரட்டிட்டு இவனுங்க போக ஜாக்குவாரு ஹீரோ பக்கத்துல வந்து கடிக்க ஒரு ஜம்பிங்க போட அந்த நேரம் குடுமி மண்டையன் குறுக்க வந்து ஜாக்குவார்ட்ட கடிய வாங்கி செத்து போயிடுறான். பின்னாடியே வந்த குரோக்ஸ் டீமு ஜாக்குவாரை குத்தி கொன்னுறானுங்க. செத்தவன்ட்ட இருக்கிறத டூபக்கு எடுத்து வச்சுக்கிறான். வேகமா ஓடி போன ஹீரோ ஒரு மரப்பட்டைய வாயில கடிச்சு பிச்சு காயத்துக்கு மருந்து போட்டுட்டு ஓட்டத்தை கண்டினியூ பண்றாப்ல. செத்தவனை அங்கேயே போட்டுட்டு மறுபடியும் ஹீரோவை விரட்ட ஆரம்பிக்கிறாங்க. மாரத்தான் ஓடுற மாதிரி ஜெரிக்கு ஓடிட்டே இருக்க இருட்ட ஆரம்பிச்சிருது. தீப்பந்தத்தை கொளுத்திட்டு குரோக்ஸோ டீமு பின்னாடியே துரத்துல நிப்பாட்டாம ஓடி வந்துகிட்டே இருக்கானுங்க. இங்க குழிக்குள்ள நைலியும் ஜோகனும் இருக்க குழிக்கு மேல ரெண்டு விலங்கு சண்டை போட்டு அதுல ஒண்ணு குழிக்குள்ள விழுந்துருது. உடனே நைலி ஒரு பாறையை எடுத்து கையில வச்சுக்கிறா. குழிக்குள்ள விழுந்த விலங்கு நைலியை கடிக்க வர இருக்கத பத்தாதுன்னு நீ வரையான்னு அந்த கல்லை வச்சு அடியை போட்டு மொத்தமா முடிச்சு விட்டுறா நைலி. அப்படியே விடிய ஆரம்பிக்குது. இன்னும் ஹீரோ ஓடிட்டே தான் இருக்காப்ல. பின்னாடியே விரட்டி வந்த குரோக்ஸோ டீம்ல இருந்த ரெட்டை குடுமி மரத்துல ஊதா கலர் சாயம் ஒட்டி இருக்கிறத பார்த்துட்டு இந்த பக்கம் தான் போயிருக்கான்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது மரத்துல இருந்த கட்டுவிரியன் அவனோட கழுத்துலயே கடிய போட்டுருது. அவனை வலிக்காம கொன்றுங்கன்னு ஒத்த குடுமிட்ட சொல்லிட்டு மத்தவங்க ஹீரோ விரட்டிட்டு கிளம்புறாங்க. ஒத்த குடுமி ரெட்டை குடுமிட்ட உன் கை நரம்ப கட் பண்ணிட்டு வலிக்காம செத்துருன்னு ஐடியாவை கொடுக்க, அருமையான ஐடியாடா டேய் இந்தாடா பரிசுன்னு கழுத்துல போட்டிருந்த மாலைய ஒத்த குடுமிட்டு கொடுத்துட்டு கை நரம்பு அறுத்துட்டு செத்து போயிடுறான் ரெட்டை குடுமி. ஹீரோ வெறி கொண்டு ஓடிட்டு இருக்க திடீர்னு ஒரு அம்பு வந்து முன்னால இருக்க மரத்துல வந்து பாயுது. அடே வந்துட்டீங்களாடான்னு திரும்பி பார்த்துட்டே ஓட இவனுங்க பின்னாடியே அம்பையும் கல்லையும் விட்டுட்டு ஹீரோவை பிடிக்க பாக்குறாங்க. அதுல இருந்து தப்பிச்சு ஜெரி கூட பின்னாடியே விட்டு அம்பை கலெக்ட் பண்ணிட்டு துரத்துறானுங்க. இடையில பெரிய நீர்வீழ்ச்சி இருக்கவும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஜெரிக்கு அங்கேயே நிக்கிறாப்ல. பின்னாடி இவங்க வரதை பார்த்துட்டு குதிச்சுறா கைப்பிள்ளைன்னு தாவல போட்டுறாப்ல. ஹீரோ செத்துட்டாரான்னு அருவியை பார்த்துட்டு இருக்க ஹீரோ தண்ணிக்கு மேல வந்து பாறையை பிடிச்சு கரையேறாப்ல. கீழே இருந்துகிட்டு டே இது என்னோட இல்லடா, உங்களுக்கு தைரியம் இருந்தா இங்க வாங்கடான்னு சவுண்ட போடுறாப்ல. வா வந்து பாருன்னு தலைவன் சத்தத்தை ஓவரா கொடுக்கவும் கடுப்பான குரோக்ஸோ எல்லாரும் அருவியில குதிங்கிறான்னு ஆடுற போடுறேன். அப்போ குரோக்ஸோ பக்கத்துல இருந்த மூக்குடாங்கயிறு மண்டையன் அவன் சொல்றான்னு குதிச்சோம்னா எல்லாரும் செத்து போயிருவான், வாங்க நம்ம காட்டை சுத்தி போய் பிடிக்கலாம்னு ஐடியாவை கொடுக்க அவன் நெஞ்சிலேயே ஒரு குத்த போட்டு அருவியில கீழே விழ வச்சிடறான் குரோக்ஸோ. அப்படியே மீதம் இருக்க ஆறு பேரும் ஒவ்வொரு ஆளா அருவியில குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. டூபக்கு முதல் ஆளா குதிச்சு பாறையில அடிபடாம மேல வந்துடுறான். இன்னொருத்தன் பாறை மேலேயே மோதி மண்டையில டிச்சு வாங்கி செத்து போயிடுறான். என்னடா குதிச்சிட்டீங்கன்னு அங்கிருந்து ஓட்ட எடுத்த ஹீரோ தெரியாம புதக்குழிக்குள்ள போய் விழுந்துறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உள்ள முங்க ஆரம்பிக்கவும் மேல தொங்குன ஒரு மரக்குடியை பிடிச்சு ஏற ட்ரை பண்ண அது அவரோட கையோடையே வந்துருது. அப்படியே முழுசா உள்ள மூழ்க ஆரம்பிச்சிடறாரு ஹீரோ. தண்ணியில குதிச்ச ஆறு பேர்ல அஞ்சு பேர் மட்டும் கரையேறானுங்க. புதக்குழிக்குள்ள முங்கு நீச்சல போட்டு ஹீரோ ஒரு வழியா கரையேறாப்ல.
அப்படியே எந்திரிச்சு நின்னுட்டு இனி ஓடக்கூடாது, இது என்னோட காடு, எதிர்த்து சண்டை போடலாம்னு முடிவு பண்றாரு. பின்னாடியே விரட்டி வந்த அஞ்சு பேரும் ஹீரோ அவங்கள நோக்கி வர்றதை பாக்குறானுங்க. பார்த்தா ஹீரோ ஒரு இலைய தலைக்கு மேல தூக்கிட்டு வந்து அதுக்குள்ள வச்சிருந்த செங்குளவி கூட்ட அவங்கள நோக்கி தூக்கி போடுறாப்புல. கூட்டுல இருந்து வெளியே வந்த குளவி அஞ்சு பேருக்கும் தடுப்பூசி போட ஆரம்பிக்கவும் தெரிச்சு வேற பக்கம் ஓட ஆரம்பிக்கிறானுங்க. இங்க குழிக்குள்ள இருந்த நைலி அங்க இருந்த மரம் வேற ஒரு கல்லுல கட்டி மேல தூக்கி போட்டு மேலே ஏற ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஹீரோ காட்டுக்குள்ள இருக்க ஒரு மரப்பந்துல இருந்து ஒரு விஷத்தவளையை எடுத்துட்டு கொடியில இருந்து பெரிய முள்ள பறிச்சு அத தவளையோட தோல்ல இருக்க கடுமையான விஷத்துல ஒட்டி எடுக்கிறாப்புல. மூணு விஷமுள்ள ரெடி பண்ணிட்டு அவங்கள தாக்க தயாராகிறாரு. காட்டுல இருக்க தண்ணியில முகத்தை கழுவிட்டு உடம்புல இருக்க சகதிய பாறையிலையும் மரக்கட்டையிலையும் தடவி வைக்கிறாரு. அப்படியே ஒரு சுத்தலை போட்டு அந்த இடத்துக்கு பக்கத்துல வந்து பதுங்கி இருக்காப்புல குரோக்சோ டீம் வருகைக்காக. இங்க குழிக்குள்ள கயிறை பிடிச்சி மேல ஏறின நைலி கயிறு கலண்டு மறுபடியும் உள்ளே விழுந்துடுறா. ஹீரோ ஒரு பெரிய இலையை சுருட்டி குழாய் மாதிரி செஞ்சுட்டு ரெடியா இருக்காரு. குரோசோ டீம் ஹீரோவை தாண்டி ஓட கடைசியில வந்தவன் மேல மூணு விஷமுள்ளையும் ஊதி விட்டு அவனை மட்டை பண்ணி விட்டுறாப்ல ஹீரோ. பின்னாடி வந்தவனை என்ன காணோம்னு டூபக் திரும்பி வந்து பார்க்க ஹீரோ அங்க வெறி கொண்டு நிக்கிறாப்ல. விஷமுள்ள குத்து வாங்கினவன் பக்கத்துல அவனோட ஆயுதம் கிடக்கிறத ஹீரோ பாக்குறாரு. அத டூபக்கும் பாக்குறான். ஹீரோ அந்த வெப்பன் எடுக்க ஓட டூபக்கு அதுக்கு முன்னால ஓடி வந்து ஹீரோவோட தலையை பார்த்து ஆயுதத்தை வச்சு ஓங்கி வீசுறான். ஹீரோ கீழே சரிஞ்சிட்டு டூபக்கோட பெரிய அடியில இருந்து தப்பிச்சிடறாரு. நெத்தியில மட்டும் லைட்டா காயம் ஏற்படுது. அப்படியே தொடர்ந்து சறுக்கிட்டு போய் கீழே கிடந்த வெப்பனை எடுத்து டூபக்கு மண்டையிலேயே முரட்ட அடியை போட்டு விட அவன் மண்டையில இருந்து ரத்தம் பீச்சிட்டு அடிக்குது. கொஞ்ச நஞ்ச பேச்சாடா பேசுனேன்னு தாடையை சேர்த்து ஒரு அடியை போட்டு டூபேக்க கோபேக்குன்னு முடிச்சு விட்டுறாப்ல. அப்ப திடீர்னு மேகம் கருத்து மழை வர ஆரம்பிக்குது. உடனே நைலி என்ன பண்றாளோன்னு வேகமா அவரோட கிராமத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாரு. அப்ப டூபக் செத்து கிடக்குற இடத்துக்கு வந்த குரோக்ஸோ ஹீரோ ஓடுறத பார்த்துட்டு பின்னாடியே விரட்டிட்டு ஓடுறான். மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் குளிக்கல வர ஆரம்பிக்குது. ஹீரோ குளிக்கிட்டு வந்து நைலியை பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடியே குரோக்ஸோ வந்துடுறான். அதனால குளிக்கிட்டு இருந்து ஹீரோ ஓட ஆரம்பிக்க பின்னாடியே குரோக்ஸோவும் விரட்டிட்டே போறான். குரோக்ஸோ கூட வந்த மீத ரெண்டு பேரும் குழிக்குள்ள நைலி இருக்கிறத பார்த்துட்டு இந்த விஷயத்த தலைவர்கிட்ட சொல்லணும்னு அவன் பின்னாடியே ஓடுறானுங்க. நைலிக்கு பிரசவ வலி வேற வர ஆரம்பிக்குது. ஹீரோ விரட்டி போன குரோக்ஸோ ஒரு அம்ப ஹீரோவோட நெஞ்சிலேயே விட்டுறான். காயம்பட்ட ஹீரோ அங்கேயே விழுந்துடுறாரு. அப்படியே அந்த அம்பை புடுங்கி போட்டுட்டு ஹீரோ எந்திரிச்சு நிக்க அதை பார்த்த குரோக்ஸோ உன்னை கொடூரமா தாண்டா கொல்லுவேன்னு கத்தியை தூக்கிட்டு ஹீரோவை நோக்கி ஓடி வர ஆரம்பிக்கிறான். ஹீரோ அசையாம அதே இடத்துல நிக்கிறாரு. நல்ல காட்டெருமை மாதிரி ஓடி வந்த குரோக்ஸோ பன்னியை பிடிக்க வச்சிருந்த டிராப் வயர்லயே காலை வச்சு எலும்ப தட்டி விடவும் மர ஈட்டி பாஞ்சு வந்து நெஞ்சிலேயே பொத்தலை போட்டு முதுகு பின்னாடி வந்துருது. அங்கேயே குரோக்ஸோ செத்து மகனை பார்க்க கிளம்பிடுறான். ஹீரோ நைலியை காப்பாத்த குழியை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாரு. குரோக்ஸோ செத்து கிடக்கிறத பார்த்துட்டும் மீதி இருந்த ரெண்டு பேரும் ஹீரோவை விரட்டிட்டு போறானுங்க.
இங்க குழிக்குள்ள மழை தண்ணி நிறைய ஆரம்பிக்குது. ஜோகனை கழுத்து மேல தூக்கி வச்சுட்டு பிரசவத்துக்கு தயாராகிறான் நைலி. கஷ்டப்பட்டு நல்லபடியா பிரசவமும் ஆகுது நைலிக்கு. நைலி நோக்கி ஓடி வந்த ஹீரோ திடீர்னு எதையோ பார்த்துட்டு அங்கேயே நிக்கிறாரு. பின்னாடியே விரட்டி வந்த மாயன் டீம் ரெண்டு பேரும் ஹீரோ பக்கத்துல வந்து நின்னுட்டு ஹீரோ கூட சேர்ந்து எதையோ ஆச்சரியமா பாக்குறானுங்க. அப்படி என்னத்தை தாண்டா மூணு பேர் சேர்ந்து ஒன்னா பாத்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா கடல்ல நாலு பெரிய கப்பல் வந்து நிக்குது. அந்த கப்பல்ல இருந்து மூணு படகுல வைக்கிங் வீரர்கள் அந்த காட்டை நோக்கி வராங்க. அத மாயன் டீம் ரெண்டு பேரும் ஆச்சரியமா பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஹீரோ நைலி இருக்க குழிக்குள்ள வேகமா வந்து பார்த்தா ஒரு கையில ஜோகனையும் இன்னொரு கையில அவனோட தம்பியையும் வச்சுட்டு நைலி இருக்க ஹீரோ ஜெரிக்கு நிம்மதி பெருமூச்சு விடுறான். ஹீரோ நைலியையும் ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிட்டு காட்டுக்குள்ள வாழ நல்ல இடம் தேடி போறாரு. அப்ப கடல்ல கப்பல் இருக்கிறத பார்த்த நைலி நம்மளும் அதுல ஏறி போயிடலாமான்னு கேட்க, இல்ல என் மகன் நான் வாழ்ந்த காட்டுலதான் வாழணும், நம்மள நம்பி மத்த குழந்தைகளும் இருக்காங்க, நமக்கு காட்டு வாழ்க்கை தான் சரியா இருக்கும்னு நைலிட்ட சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு காட்டுக்குள்ளேயே திரும்ப போயிடுறாரு. அப்படியே படமும் நல்லபடியா முடியுது. படம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.